என்ன ப்ரோ, ஜேடி ஸ்டைலா?
ஜேடியா? நானே ஃபேண்ட் இடுப்புல நிக்க மாட்டேங்குது, பெல்ட் எங்க வந்துறியா முழிச்சிட்டு வரேன். நெல்லை நாயகன் பேர் வச்சு இவ்வளவு கடைக்கு வீடியோ போட்டிருக்கியா? ஒரு நல்ல பெல்ட் கடைக்கு வீடியோ போட்டிருக்கியா?
இதோ உங்களுக்காக.
நம்ம திருநெல்வேலியில டெய்லி யூஸ் பண்ற பெல்ட், வேலட், கார்டு ஹோல்டர்ஸ் எல்லாம் ரொம்பவே பிரீமியம் குவாலிட்டியில ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்க தம்பி பெல்ட் ஹவுஸ் நம்ம பாளையங்கோட்டை கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட் மதுரம் ஹோட்டல் பக்கத்துல தாங்க இருக்கு. இங்க இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே பியூர் பிரீமியம் லெதர் கலெக்ஷன்ஸ் தான். 1.25 இன்ச், 1.5 இன்ச், 1.75 இன்ச் சைஸ்லன்னு கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான சைஸ்ல பெல்ட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. பெரிய பெரிய பிராண்டட் பக்கிள்ஸ் கூட இங்க அஃபோர்டபுள் பிரைஸ்லயே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருந்தாலும் எனக்கு பிடிச்சது மீனா தான். மீனானா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இந்த பக்கிளோட பேரு. இந்த பக்கிளோட ஸ்பெஷலே நம்மள சுத்தி வர பெல்ட் இன்சைடா உள்ள போயிரும். டக்கின் பண்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா இந்த மாதிரி டபுள் சைட் பெல்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, டபுள் சைட் பக்கிள்ஸும் வச்சிருக்காங்க. அது.